வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபது. வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். எண்ணத்தை ஆராய்ச்சியிலும் தூய்மையிலும் வைத்திருப்பவன் அறிஞன், மகான், ஞானி. ஆம் அன்பர்களே, இந்த எண்ணம் அப்படிங்கிறது எப்பயும் ஆராய்ச்சியில் வைத்து கொண்டே இருக்கணும். இந்த எண்ணம் கொஞ்சம் விழிப்பு நிலை தவறி போச்சுன்னா என்ன ஆகும்னா, அசுத்த அசுத்தத்தில் தான் போய் முடியும். இந்த எண்ணமானது எங்கும் செல்லக்கூடிய வல்லமை உள்ளது. எங்கே வேணால் எப்படி வேணால் ஓடிக்கிட்டே இருக்கும். என் மனசுக்குள்ள ஏன் இந்த மாதிரி எண்ணம் வருது, ஏன் இப்படி நல்ல எண்ணம் வரல, தீய எண்ணம் வரல அப்படிங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி தோன்றும்போது தவறான எண்ணங்கள்லாம் நமக்கு வரும்போது அதற்கு ஒரே வழி, நல்ல எண்ணங்களை நாமவே விரும்பி முயன்று மனதில் இயக்க விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அந்த உயர்ந்த ஆராய்ச்சியின் பேரில் தான் எண்ணத்தை விழிப்போடு இருக்க பழக்கிக்கொள்வது தான் நமக்கு சிறப்பு. இதை பல வகையில் அப்படியே உயர்ந்து இந்த பயனளிக்கக்கூடிய இந்த எண்ணத்தை நம்ம யோசித்து அந்த தூய்மையாக வைத்திருக்கிறதுக்கான பயிற்சி தாங்க எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த எண்ணம் ஆராய்தல் அப்படிங்கிற பயிற்சியை நல்லா நம்ம செய்து பழகிட்டோன்னா நம்ம எதனால் அந்த எண்ணம் எழுகிறது, தேவையினாலா, பழக்கத்தினாலா, சூழ்நிலையினாலா, பிறர் மனம் தூண்டுதலாலா, கருவமைப்பாலா, தெய்வீகத்தாலா என்று இந்த ஆறு வகை சிந்தனைகளையும் செய்து எடுத்துக்கொண்டு அதில் விளைவது நன்மையா தீமையா என்று ஆராய்ந்து பழக்கத்தை கொண்டால் அந்த எண்ணமே நமக்கு சிறப்பாக அமையுங்க. எண்ணத்தை ஆராயணும் அப்படின்னா அதுக்கு நம்ம எண்ணத்தை தான் காவலாக வைக்க முடியும். எண்ணத்திற்கு நீதிபதியாக கூட யாராக இருக்காங்க? நம்ம எண்ணம் தாங்க இருக்குது. நமக்கு நாம் தான் காவலாளி, நமக்கு நாமே தான் நீதிபதி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. அப்போ இந்த உலகத்தில் எந்த வகையிலையும் இந்த எண்ணம் அப்படிங்கிறத எப்பொழுதும் விழிப்பு நிலையிலே வைத்து கொண்டு இருக்க வேண்டும். தன்னையே பார்த்துக்கிட்டு இருக்கணும், கண்காணித்துக்கிட்டே இருக்கணும், தன்னை நெறிப்படுத்தி கொண்டு தன்னையே திருத்தி கொண்டு இருக்கணும். இதுக்கு பேர் தான் தற்சோதனை, அகத்தாய்வுன்னு எடுத்துக்கிட்டோம்.
ஒரு எண்ணம் நம்ம மனசில் தோன்றிட்டா அது உயிரணுக்களில் பதிவாகி அவற்றுக்கிடையே பிரதிபலித்து அந்த பிரதிபலிப்பு மீண்டும் மீண்டும் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்குங்க. அப்போ இந்த எண்ணத்தை என்ன பண்ணுங்க, எப்பயும் ஆராய்ச்சியிலேயே வைத்திருக்கணும். நல் எண்ணங்களையே சிந்தனை செய்து கொண்டிருக்க வேண்டும். தீ எண்ணத்திற்கு ஒருபோதும் மனம் இடது மனதில் இடமளிக்கக்கூடாது. நல்ல எண்ணத்தை தேடி பிடித்து மனசில் ஏற்றி வைக்கணும். மனதில் அடிக்கடி வந்து போகும் எண்ணங்களை ஆராய்ச்சியிலேயே வைத்திருக்கணும். எண்ணம் தான் அனைத்துமே. எண்ணத்துக்கு அப்பால் ஒன்றுமே இல்லை. நன்மையும் தீமையும் எண்ணத்துக்குள்ளே தான். பிரபஞ்ச இயக்கங்கள் அனைத்திலும் எண்ணம்தான் உயர்வானது. எண்ணத்துக்கு அப்பால் எதுவும் இல்லை. எண்ணம்தான் உயர்வால் தனக்கும் உயர்வு, உலகுக்கு உயர்வு. எண்ணத்தை ஆராய்ந்து வைத்து கொண்டால் அந்த எண்ணமே நமக்கு தனக்கும் உலகுக்கும் உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அந்த எண்ணத்தை எப்பயும் நம்ம ஆராய்ச்சியில் வைத்து கொண்டு தூய்மையாகவும் ஞானியாகவும் அறிஞராகவும் வாழ்வதற்கு அந்த எண்ணமே நமக்கு எல்லா வகையிலும் சிறப்பாக அமைய அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.